Kadayampatti samayapuram mariamman வரலாறு. பல வருடங்களுக்கு முன்பே கோபால் வள்ளி என்ற தம்பதிகள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் வீட்டில் மிகவும் பழமையான ஒரு வேப்பமரம் இருந்தது. அந்த வேப்பமரத்தை அவர்கள் அப்போது அதிகமாக கவனிக்கவில்லை. சில மாதங்களாக வீட்டில் இருக்கும் வள்ளியம்மா இரவு நேரத்தில் தூங்காமல் முழித்துக் கொண்டு இருந்தார்கள். அப்பப்போது அவர்கள் கனவில் அம்பாள் சமயபுரம் மகமாயின் கனவில் காட்சி தந்தார்கள். அப்போது அவர்களுக்கு புரியவில்லை. ஒரு வருடங்களுக்கு பிறகு வேறு ஊரிலிருந்து ஒரு பூசாரி ஐயா கனவில் சென்று ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் இந்த காடையாம்பட்டி கிராமத்தில் கோபால் வள்ளி என்ற வீட்டில் இருக்கும் வேப்பமரத்து மேல் அமர்ந்து உள்ளேன், நீங்கள் அங்கே சென்று சொல் என்று அம்பாள் மகமாரி கூறினாள். அதேபோல் அந்த பூசாரி ஐயா காடையாம்பட்டி கிராமத்துக்கு வந்து இவர்கள் வீட்டை தேடி கண்டுபிடித்து வந்து சொன்னார். இப்படித்தான் மகாசக்தி சமயபுரம் மாரியம்மன் உங்கள் வீட்டில் இருக்கும் வேப்ப மரத்து மேல் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். அதை கேட்டு அவர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். கூறிய பின் சுயமாக ஒரு கல் இருந்தது. அது இடத்திலிருந்து பிறகு கோபால் வள்ளி இருவரும் வேப்ப மரத்துக்கு பூஜை செய்து வழிபட்டு வந்தார்கள். குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் இதுபோலவே வணங்கி வந்தார்கள். பிறகு அம்பாள் கனவில் தோன்றி எனக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று கூறியதால் அவர்களும் பரபரப்பாக வேலையை தொடங்கி கோவிலை கட்டி முடித்தார்கள். எப்படியெல்லாம் எனக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று அம்பாள் வள்ளியம்மா கனவில் சென்று மிகவும் துல்லியமாக கூறியுள்ளது என்பது ஐதீகம். இவர்கள் இருவருக்கும் ஆத்தா மகமாரி.